கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயமாக சேர்க்கை நன்றாக இருந்தால்தான் வாழ்க்கை நன்றாக இருக்கும். கிளி, மான், குயில், பூ, தேன், சலங்கை, ஒளி இத்தனையும் ஒத்த சொந்தக்காரர் யார் தெரியுமா? இத்தனையும் ஒத்த சொந்தக்காரர் யார் தெரியுமா? கிளி, மான், குயில், பூ, தேன், சலங்கை, ஒளி இத்தனையும் ஒத்தவங்க யார் தெரியுமா? உங்களுக்கு உகந்தவங்க. எல்லாத்தையும் பார்த்திருப்பீங்க. அந்த மதிக்காதவரிடம் மனதை கொடுப்பவரும் படிக்காதவரிடம் புத்தகத்தை கொடுப்பவரும் நீங்க தான். இந்த அளவுக்கு பூகம்பம் நடந்திருக்கிறீங்க, இந்த அளவுக்கு சந்தேகம் நடந்திருக்கிறீங்க, இந்த அளவுக்கு வேதனையில இருந்திருக்கிறீங்க, இந்த அளவுக்கு வேதனைகளை வெளிப்படைய சொல்லாம இருக்கிறீங்க. கன்னிராசி என்னைக்கு வெளியே சொல்லாது. பேச்சு ஒரு பக்கம், செயல் ஒரு பக்கம், வாக்கு ஒரு பக்கம், வசதிகள் ஒரு பக்கம். ஆனா மனதை திறந்து சொல்லாது. கொஞ்சம் செல்பிஸ் இருக்கும். செல்பிஸ்னா பொறாமை இல்லாத செல்பிஸா இருக்கும். தாய் மேல அன்பு இருக்கும். ஆனா என்ன இருக்கும்? பதபதைக்கக்கூடிய மனது எப்போதுமே இருக்கும். பதபதைக்கக்கூடிய மனது எப்போது இருக்கும். இந்த கன்னி ராசிக்கு மட்டும் அந்த மாதிரி. ஏன்னா எல்லாத்தையும் பொறுத்து போகக்கூடிய நில ராசி. பஞ்சபூதத்தை சரம், சிரம், உபயம். அப்போ அந்த உபய ராசி நிலராசிங்கிறது நிறைய இடத்துல இருக்குது. நிலராசிங்கிறது நிறைய இடத்துல இருக்குது. அப்ப நிலராசிங்கும் போது இங்க வரும்போது உபயராசியா மாறுது. அப்ப உபயத்துக்கு வரும்போது என்ன ஆகும்? நிலை இல்லாது பதற்றத்தை கொடுப்பது. அது பதற்றத்தை கொடுப்பது நமக்கு. அதனாலதான் அதுல அந்த மனதை அவங்க சிதைத்து விடாமல் இருக்க வேண்டுகிறேன். ஏழாம் இடத்தை உங்களுக்கு ஏழாம் இடத்தை ஏழாம் பார்வையா பார்க்கிறார் சனீஸ்வரர். அடுத்தது கன்னிக்கு நாலாம் இடத்தை 10ஆம் பார்வை. அப்ப அம்மா வழிபாடு, அம்மாவோட சுகம், அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். நாலாம் இடம் அம்மா இடம். 9 பாக்கியம். அப்போ 9ஆம் இடத்தை 3ஆம் இடமா பார்க்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்? 9ங்கிற பாக்கியத்தை 3ங்கிறத முயற்சி, வெற்றி, சகோதர வழி, மன திட்பம், ஊக்கம், இதெல்லாம் கொண்டு வந்தா நீங்க ஒரு பாக்கியத்தை அடைஞ்ச. பாக்கியம்னா என்ன? வற்றாத செல்வம். பாக்கியம்னா என்ன? உங்களுக்கு தேடி வந்த செல்வம். பாக்கியம்னா என்ன? எப்போதுமே நிறைஞ்சிருக்கக்கூடிய இடங்கள். பாக்கியம் தான் லட்சுமி பாரமங்கிறோம்ல. அப்ப பாக்கியம் 9ஆம் இடம். அப்போ ஏழாம், அதாவது கன்னிக்கு 9ஆம் இடத்தை பாக்குறாரு பார்த்தீங்களா, 3ஆம் இடம். அப்போ முயற்சி செய்யணும்.
சார் வீட்டுல உட்கார்ந்து கொண்டே இருந்தா என்ன பண்ணும்? வீட்டுல உட்கார்ந்து இருக்கணும். அப்படி போயிட்டு வந்து நாலு பக்கம் போயிட்டு வந்தா தான் நல்லது கெட்ட தெரியும்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. அதனாலதான் தெருவோரங்கள பேப்பர் கடை, டீ கடையும் ஒன்னா இருக்கும். ஒரு பேப்பரை பார்க்கணும், டீ சாப்பிடணும், ஒரு பேப்பரை பார்க்கணும். அடுத்த தேவையில்லை, அடுத்த பாயிண்ட்டுக்கு நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரியும். ஆனா இப்ப இல்லை, அரசாங்கத்துல குறைச்சிட்டாங்க. அதெல்லாம் வேற வகையில வந்துட்டு இருக்குது, அது நமக்கு தேவையில்லை. ஆக கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வக்கரம் கண்டிப்பாக ஒரு வகை நல்லதாக இருக்கும். ஏன் என்றால் உங்களுக்கு வந்து அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு கன்னி ராசிக்கு பார்வை பலன் மிக அதிகம். உங்க தசாபுத்தியை பார்த்துக்கோங்க, அந்தரத்தை பார்த்துக்கோங்க, லக்னாதிபதி திக்பலம் வர்க்கோத்தம பலம் எல்லாம் பார்த்துக்கோங்க. கன்னிக்கும் சனிவருக்கும் நட்பு கிரகம் ஆல்ரெடியே உண்டு. இப்ப பகையான நிலத்துல இருக்கிறீங்க. அப்ப கடகம் சிம்மம் நல்லா இருக்குன்னா அப்ப கன்னி மத்தியம பலனை தான் கொடுக்கணும். அப்ப உங்களுக்கு தெரியுது. அப்ப கன்னிக்கு மத்தியம பலன்னா உங்களுடைய பாவகத்தன்மை, குடுக்கல் வாங்கல், வராக்கடன், இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு. குறிப்பா இப்பதானே உங்களுக்கு குருபலம் போயிருச்சு. 1 2 3 4 5 இப்பதானே குருபலம் போயிருக்குது. அப்ப குடுக்கல் வாங்கல்ல ஒரு நல்ல முறையில டெவலப் பண்ணிருப்பீங்கல்ல, ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருப்பீங்கல்ல, ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்கணும், ஒரு தொழிலை நீங்க திறம்பட நடத்திருக்கணும். இப்பதான் குறைஞ்சிருக்கும். இந்த மே மாசத்துலதான் உங்களுக்கு குருபலம் வந்திருக்குது. அது வரைக்கும் முன்னாடி நீங்க என்ன பண்ணீங்க? அதற்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கீங்க? நல்லது செஞ்சிருக்கிறீங்க. எதை வச்சு? உங்க ஜாதகத்தை கணித்துக் கொண்டு. அப்ப இப்ப கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு சனியும் புதனும் தன்னை விட்டு பிரியாத நிலைமைக்கு உள்ள பிளானட். ஆனா இந்த 138 நாளைக்கு பிரியக்கூடிய பிளானட். இந்த 138 நாளை தவிர என்னைக்குமே பிரியாது. அது நீங்க எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, எந்த ராசி அதிபதியா இருந்தாலும் சரி, எந்த பாவகத்தன்மையான மாறாது. ஆனா அதுக்காக அந்த 138 நாள் ரொம்ப கவனம் இருக்கணும். தசாபதி பத்துங்க, வெளிநாட்டுக்கு போங்க, கண்டிப்பா வெளிநாட்டு வாழ்வு போங்க, ஜெயிக்கக்கூடிய வாழ்வு நிறைய இருக்குது. அரிசி வியாபாரம், super market, textiles, agency, import, இந்த கரன்சி, நாசிக்கு, அந்த ஷேர் மார்க்கெட்டு எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் நான் 3 12 138 நாள் 120 நாள் வச்சுக்கோங்க. அங்கிட்ட ஒரு 18 நாள் நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம பெருசா தூக்கிட்டு இருக்கிற மாட்டோம், பெருசா லாபத்தை கொடுக்காது. 4 மாசங்க கரெக்டா இருக்கணும். கரெக்டா 4 மாசம் யாரை வழிபடணும்? ஹயக்ரீவர், லட்சுமி நரசிம்மர். ஹயக்ரீவர், லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. கன்னிமூல கணபதியை விட்டுறாதீங்க. ஒரு முறையாவது ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
இந்த கன்னிராசிக்காரங்கள் ஒரு முறையாவது ஐயப்பன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். மாசம் மாசம் திறக்கிறாங்க, மாச பிறப்புக்கு நீங்க போகலாம். ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. ஏன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியவங்க கும்பம், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியவங்க கன்னி, ரொம்ப துலாம், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இயல்புக்கு மாறாம இருக்க ஒரு வக்கரம். ஏன்னா இவ்வளவு நாளா நல்லா இருந்த இப்ப வக்கர புத்தி ஆயிட்ட அப்படின்னு கேக்குறாங்க. கிராமத்துல எப்படி கேட்பாங்க, அந்த ரியலா கேட்பாங்க. அதுதான் இப்ப நமக்கு இவ்வளவு நாளா நல்லா தாப்பா இருந்தீங்க, ஏப்பா அண்ணன் தம்பி சண்டை போடுறீங்க கேக்குறாங்கல்ல. அப்போ ஹயக்ரீவர், ஐயப்பன் வழிபாடு இதெல்லாம் பண்ணும்போது அந்த தாக்கங்கள் குறையும்.